இலே இலே முதுவ தொலைச்சு போடும் தொலைச்சி. இன்னைக்கு வந்து என்ன நாள்னா தந்தை நாள், தகப்பன் நாள். உங்களுக்கு தா அப்பா பாசம் வந்து எப்ப எப்படி எப்படிலாம் இருக்குமோ. ஏன்னா எங்களுக்கு வந்து என் ரெண்டு தங்கச்சிக்கு எனக்குலாம் தா- தா- த- அப்பா பாசம் கிடையாது. அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் வீட்டுல இருந்து நாங்க வேலைக்கு போனோம் அப்படின்னா சாப்பிடுவான். சாப்பிடும்போது வேலை அப்படி வேலைக்கு நாங்க போகட்ட முட்டுக்கான போட்டு கொல்லுவோம் எங்களை. இது வரைக்கும் ரெண்டு தங்கச்சி கட்டி கொடுக்க ஒத்த ரூபா தரல, வீடு கட்டுறதுக்கு ஒத்த ரூபா தரல. அவன் வந்து ரேடியோ செட்டு வச்சுக்கிட்டு சொந்தமா ரேடியோ ரேடியோ செட்டு வச்சிருக்கான், கும்பலமாட்டுல இருக்கான். அவன் அவள் சீட்டு அடிச்சுக்கிட்டு பந்தா வாடி. இது வரைக்கும் எங்களுக்கு சின்ன இது கூட தெரியல. இந்த பிள்ளை இருக்க, இந்த பிள்ளைக்கு அவன் பே- பே- அவன் பேர் தான் விட்டுருக்கேன். என்ன செய்ய, தகப்பன்னு ஒரு இதுக்காண்டி த- நம்மளுக்கும் தகப்பன் பாசம் இருக்கும்ல, அவன் பேர் அதுக்காண்டி இவ பேர் விட்டுருக்கேன். பேர் வந்து வெள்ளத்துறை.